ஒரு தலைவர் இறந்து போயிடுறாரு அவருக்கு சொத்துக்கள் இருக்கு அப்ப இறந்த பின்னாடி அவருடைய சட்டபூர்வமான வாரிசுதாரர்கள் சில சந்தர்ப்பங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெண் வாரிசுகளை தவிர்த்து விட்டு ஆண் வாரிசுகளை மட்டும் சொல்லி இல்லை யாராவது ஒரு வாரிசுகள் நீங்களா மற்றவங்களுக்கு லீகலர் சர்டிஃபிகேட் ஏற்படுத்திடுவாங்க அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்லையும் ஒரு சிலருக்கு இரண்டு மூன்று திருமணங்கள் செஞ்சுட்டு அவங்க குடும்பத்தை விட்டுட்டு அவர் இறந்து போயிருப்பார் அதில் இப்போ பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கடைசியாக வாழக்கூடியவங்க தான் தன்னை மனைவின்னு காட்டிக்கிட்டு லீகல் ஏர் சர்டிஃபிகேட் எடுத்துருவாங்க இந்த மாதிரியான லீகல் ஏர் சர்டிஃபிகேட் எடுத்திருந்தால் கூட அது உங்களுடைய கவனத்துக்கு தெரிய வந்தால் தெரிய வந்ததுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வாரிசுரிமை சர்ட்டிஃபிகேட்டை ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்